Black Sheep Digital Awards இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஃபேவரட் ஸ்போர்ட்ஸ் சேனல்ன்ற கேட்டகரியில் நம்ம color kannadi cricket nominate ஆயிருக்கு. இப்போ நாமினேட் ஆயிருக்கிற அந்த ஆறு சேனல்ல நம்மளோட சேனல் உங்களோட Favourite Sports Channel நினைச்சீங்க அப்படின்னா தயவு செய்து ஓட் பண்ணுங்க. ஒரு நாளுக்கு ஒரு ஃபோன் நம்பரை வச்சு நீங்க ஒரு ஓட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஓட் பண்றதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் with detail step by step procedure நீங்க எப்படி போகணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத. Thank you so much.
அண்ணே, உங்க முகத்துக்காக ஏணி சின்னத்துல ஒரு குத்து, அவர் முகத்துக்காக தென்னமர சின்னத்துல ஒரு குத்து, ஆக மொத்தம் ரெண்டு குத்துன்னு இன்னைக்கு Virat Kohli கும்மா குத்துன்னு குத்திக்கிருக்காப்ல. ஓஹோ, மூணாவதா நான் ஒரு குத்து குத்தவா உங்க அப்பா மவனே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்துட்டு கேள்வி கேட்டுருக்காங்க எல்லாருமே. தலைவன் என்ன பண்ணாப்ல அப்படின்றத பார்த்துருவோம். Boys and girls members hi from Bala. Raja Kohli என அன்புடன் அழைக்கப்படும் Virat Kohli அவர்கள் என்ன பண்ணிக்கிறாப்ல அப்படின்னா, இந்த மேட்ச் ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அதை தான் கொஞ்சம் ஆஞ்சு ஓஞ்சு தேஞ்சு போனதுக்கப்புறம் மக்கள்கிட்ட எடுத்து பேசுவோம், அப்போ தான் டைம் ஆகி நல்லா கொஞ்சம் மண்டையில் ஏறுன்னு சொல்லி இந்த விஷயத்தை எடுத்துருக்குறோம். என்னன்னா, தலைவனை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எப்போவுமே டபுள் ஸ்டாண்டர்டுங்கிறதுல வந்து அவர் வந்து பேர் போனவர்னு நினைக்கிறேன். அதாவது வந்து இரட்டை வாதம், நான் இப்படியும் ஒன்று பேசுவேன் அப்படியும் ஒன்று பேசுவேங்கிறதுல வந்து தலைவன் ரொம்ப வர வர வந்து கெத்து காட்டிக்கிட்டு இருக்காப்ல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் தான் ஒரு காலத்தில் போயிட்டு ஸ்டீவ் ஸ்மித் அவர்களை வந்துட்டு இந்த மாதிரி, ஏய் என்னப்பா ஸ்டீவ் ஸ்மித்துக்காக அப்படி பண்ணுறீங்க, கை தட்டுங்கடா எல்லாம் கை தட்டுங்க பிளடி ஃபுல்ஸ் அப்படின்னு ஆடியன்ஸை பார்த்து இவர் வந்து Virat Kohli தான் சப்போர்ட் பண்ணார் ஸ்டீவ் ஸ்மித்துக்கு. இன்னைக்கு அவரே வந்து இந்த சாண்ட் பேப்பர் பிரச்சனையில் வந்துட்டு திரும்பவும் அதை தோண்டி எடுக்கிறாப்புல. எஸ், நான் பேசிட்டு இருக்கிறது சாண்ட் பேப்பர் கான்ட்ரவர்சியை மீண்டும் நம்முடைய ராஜா Kohli அவர்கள் எடுத்து விட்டதை பற்றி தான். ராஜா Kohli என்ன பண்ணாப்ல அப்படின்னா, இந்த சாண்ட் பேப்பர் கான்ட்ரவர்சி இருக்கு இல்லையா, அதாவது வந்துட்டு ஒரு முறை உங்களுக்குலாம் ஞாபகம் இல்லைன்னா திரும்ப சின்னதாக சொல்கிறேன். ஆஸ்திரேலியா vs south ஆஃப்ரிக்காவுடைய சீரீஸில் வந்துட்டு ஆஸ்திரேலியாவை சேர்ந்த டேவிட் வார்னர், அப்போதைய கேப்டன் ஸ்டீவ் ஸ்மித் மற்றும் கூட இருந்த முக்கிய வீரராக பேன்கிராஃப்ட், இவங்க மூணு பேர் சேர்ந்து ஒரு பிளான் போட்டிருந்திருக்காங்க. அதாவது வந்துட்டு பால் டேம்பரிங், பாலை வந்துட்டு ஒரு சாண்ட் பேப்பர் அப்படின்ற ஒரு காகிதம், அந்த ஈரக்காகிதம்பாங்கள, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய காகிதம் இது, அந்த காகித பேப்பரை வச்சு நீங்கள் ஒரு பக்கத்தை மட்டும் தேய்ச்சிங்க அப்படின்னா வந்து பாலுடைய தன்மை மாறும், ஸ்விங்கு நல்லா கிடைக்குங்கிறதுக்காக வந்துட்டு ஆஸ்திரேலியா பவுலிங் போடும்போது இந்த மாதிரி பண்ணி அந்த மேட்ச் வந்து விளையாடிருக்காங்க. இது வந்து நிறைய கேமரால டக்குன்னு கேட்ச் ஆயிருக்குது. இந்த மாதிரி வந்து அவர் ஏதோ ஒன்று எடுக்கிறாரு, பாக்கெட்லேருந்து வச்சு தேய்க்கிறாரு கேமரன் பேன்கிராஃப்ட்னு சொல்லி. உடனடியாக வந்து இன்வெஸ்டிகேஷன் நடத்தி யார் சீனியர் பிளேயர் டேவிட் வார்னரும் இதில் வந்து பங்கேற்றுக்கிட்டு இருந்திருக்காரு, கேப்டனுக்கும் தெரிஞ்சு தான் நாங்கள் இதை பண்ணோம் ஸ்டீவ் ஸ்மித்னு சொல்லி மூணு பேரையும் போட்டு தூக்கி கும்மாங்குத்துன்னு குத்துனாங்க கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவும் ஐசிசி எல்லாம் சேர்ந்து. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் பேனெல்லாம் முடிச்சு கிடிச்சு ஒவ்வொருத்தவங்களும் அதுக்கப்புறம் டீமுக்குள்ள திரும்ப வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கு நடுவில் வந்துட்டு டிம் பெயின் அவர்கள் வந்துட்டு ஸ்டாண்டின் கேப்டனாக ஆஸ்திரேலியா அறிவிச்சது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு அந்த டைமில். அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஒரு தடவை தேம்பி தேம்பி அழுதார் முதல் முறையாக இதை பற்றி பேசும்போது. நான் வந்து அவமானப்படுறேன், வெக்கப்படுறேன், ஒரு ஆஸ்திரேலிய கிரிக்கெட் நான் தலைகுனியை வச்சுட்டேன்னு சொல்லி என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஸ்டீவ் ஸ்மித்தும் டேவிட் வார்னரும் பேசும்போது, டே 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 அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, ஆமாடா, பட் இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா டே, இவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய ஸ்டார் கிரிக்கெட்டர்ஸ், நம்ம வந்து இவங்களை பார்த்து ரசிக்கிறோம், வேற லெவல் சூப்பர் ஹீரோன்னு சொல்லி கொண்டாடுறோம், இவங்க என்னடா இப்படி வந்து நம்மகிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த மாதிரிலாம் அழும்போது நமக்கே ஒரு மாதிரி கூச்சமாக கேட்டாப்பா அவங்களுக்கு எப்படி இருந்திருக்குன்னு சொல்லி நம்ம அந்த மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சு அது நிறைய பேர் வந்துட்டு ஏ இதெல்லாம் வந்து நீலி கண்ணீர்ரா அப்படின்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இல்லையா. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நிறைய இடங்கள்ல வந்து ஸ்டீவ் ஸ்மித்தை வம்பளுக்கிறது, டேவிட் வார்னரை கிண்டல் பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய சம்பவங்கள் வேறு வேறு நாட்களுக்கு போகும்போது வெவ்வேறு நாடுகளில் நடந்துச்சு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு க்ரௌடு வந்துட்டு நம்ம ஸ்டீவ் ஸ்மித்தை இது பண்ணுறாங்க. ஒரு மாதிரி, ஏய் என்னடா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், சூப்பராக ஆடிக்காரு, கை தட்டுங்கடா எல்லாம் கை தட்டுங்க அப்படின்னு சொல்லி Virat Kohli ஃபேன்ஸை பார்த்து அவருக்காக அந்த கைத்தட்டல்களை வாங்கி கொடுத்ததை வந்துட்டு பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பாக எல்லாரும் கொண்டாடினாங்க. இன்னைக்கு தலைமை என்ன பண்ணியிருக்காப்புல அப்படின்னா, இந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்சுடைய நான் மூணாவது நாள், அதாவது இந்தியா தோற்று போன அந்த நாள், கடைசியில் அந்த டிராஃபி வந்து கைவிட்ட நாள், அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒன்றும் சாண்ட் பேப்பரெல்லாம் உள்ளுக்குள்ளே வச்சு கிருட்டு கிருட்டுன்னு தேய்ச்சிக்கிட்டு பந்தை தூக்கி ஷைன் பண்ணி விளையாடலையே. என்கிட்ட சாண்ட் பேப்பர்லாம் இல்லை, இங்கே பாருங்க, எங்ககிட்டலாம் இல்லை பார்த்தீங்களா, பாக்கெட்டில் பாருங்க, என் ஜோப்பில் ஒன்றுமே கிடையாது. உள்ளுக்குள்ளே வச்சு ஏதாவது வச்சு உழைச்சிருக்கேன்னா பேண்ட்டுக்குள்ளே அதுவும் கிடையாது. வச்சு கரெக்ட் கரெக்டுன்னு தேய்ச்சி ஏமாத்துறேன்னா அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது, புரியுதா? முட்டு போ அந்த பக்கம் அப்படின்னு ஆஸ்திரேலியா க்ரௌடு ஆடியன்ஸை பார்த்து இவர் பேசுகிறாப்புல. அப்போ என்னோட கேள்வி என்னன்னா, எதுக்குடா பழைய சம்பவத்தை வச்சு இன்னும் ஒரு மனுஷனை வம்பிழுக்கிறீங்க, எவ்வளோ பெரிய லெஜெண்டரா அவர், கை தட்டுங்கடா பைத்தியங்களா அப்படின்னு நமக்கு வந்து புத்தி சொல்கிறாப்புல. ஒரு மேட்ச்சில் அவரே போய் சின்ன புள்ளத்தனமாக நடந்து முடிஞ்ச அஞ்சு வருஷம் ஆன ஒரு சம்பவத்தை இதே ஆஸ்திரேலியா க்ரௌடு முன்னாடி அவங்க கிரவுண்டில் போய் நின்றுக்கிட்டு நான் அவனும் உங்கள் ஊரில் இருக்கிற கிரிக்கெட் பிளேயர் மாதிரி வந்துட்டு பேப்பரை தேய்ச்சி வச்சு ஏமாத்துற ஆள் கிடையாதுன்றாங்க. இப்போ ஸ்டீவ் ஸ்மித்துக்கு எப்படி இருக்கும், ஏன்னா நம்மக்கிட்ட வந்து கையை கொடுத்து நல்லா ஜாலியாக பேசுகிறான் அந்த ஆள், நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பில் விளையாடிட்டு இருக்கோம், இவன் கூட திரும்ப கேவலம் அந்த பழைய மேட்ரை போய் எடுத்து இன்னைக்கு குத்தி காட்டி பேசுகிறாப்புல நக்கலாக நம்மளை போய் வைக்க க்ரௌடோட பேசுகிற ரைட் ஓகே, உங்கள் கிரிக்கெட்டருங்க மாதிரி நான் கேவலமான ஆள் கிடையாது அப்படின்ற ரேஞ்சில் நம்மளை மட்டம் தட்டி பேசுகிறாப்புலையே, எதுக்கு இப்போ இந்த விஷயத்தெல்லாம் பழைய விஷயத்தை கிளறணும்னு எவ்வளோ ஒரு மாதிரி உட ஒரு மாதிரி இருக்கும்ல, நெருடலாக இருக்கும்ல, ஒரு மாதிரி என்னடா அந்த பழைய விஷயத்தை திரும்ப எடுத்து பேசுகிறாப்புலேன்னு. இந்த ஒரு சின்ன புள்ளத்தனத்தை ஏன் Virat Kohli பண்ணார் அப்படின்றது வந்து யாருக்குமே புரியாத ஒரு புதிர். நிறைய பேர் ஆஸ்திரேலியா மீடியாலாம் வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து this is how you will be when you are in your late end of the career and you don't score runs அப்படின்னு. அதாவது உன்னுடைய கரியர் முடிவுக்கு வந்துட்ட, உன்கிட்ட ரன்ஸும் அடிக்கிறதுக்கு எதுவும் இல்லை, ஒன்றும் பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சில பேர் இப்படி தான் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப அது இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவரோட நேச்சருக்கு, ஸ்டாண்டர்டுக்கு, இவரோட கெத்து, இவர் எவ்வளோ அடுத்த சச்சின்னு சொல்லி கொண்டாடுற பல பேர் இருக்கிறாங்க. இவ்வளோ ஒரு சீப்பான விஷயத்தை அன்றைக்கி அவர் பண்ணியிருந்திருக்குமா? மற்றதெல்லாம் ஓகேங்க, அக்ரஸிவாக போகிறாரு, அந்த இந்த பையன் யார் நம்ம கோணிப்பை குமரேசன் அவர்கிட்டலாம் போயிட்டு நெஞ்சு நிமித்திக்கிட்டு போகிறாரு, தோளில் இடிச்சார், அதெல்லாம் ஒரு லெவல் ஆஃப் ஒரு ஒரு பிஹேவியருங்க. இது எவ்வளோ வந்து ஒரு மட்டமான ஒரு கிரிக்கெட்டிங் அப்படின்றது வந்து எனக்கு புரியலை. இது இது யாராவது தயவுசெய்து விளக்கமாக சொல்லுங்கள். இதனால் ஒரு பத்து Virat Kohli ஃபேன்ஸ் இந்த வீடியோ அன்சப்ஸ்கிரைப் பார்த்துட்டு இந்த சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனால் எனக்கு கவலை கிடையாது. நியாயமான ஒரு விஷயத்தை கிரிக்கெட் பார்க்குற நம்ம இது வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் கிடையாது, இது தவறுங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு கூட இந்த கிரிக்கெட் சேனல் இல்லை அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி சொச்சாயிரம் கிரிக்கெட் சப்ஸ்கிரைபர்ஸ்களை வச்சுக்கிட்டு சும்மா சாச்சா போட்டுட்டு சம்சம் அடிச்சுக்கிட்டு எல்லா கிரிக்கெட்டர்ஸை பற்றி நல்லது பேசினா மட்டும் நமக்கு சப்ஸ்கிரைபர் ஏறுவாங்கன்ற நோக்கத்தில் இந்த சேனல் கிடையாது. அதனால் இது உங்களுக்கு தவறாக பட்டுச்சு அப்படின்னா என்னை மன்னிச்சிருங்க, அதனால் எதுவும் பண்ண முடியாது. தோன்றதை சொல்கிறதுக்காக தான் இந்த கிரிக்கெட் சேனல். நியாயமானதை, சரியான விஷயத்தை பேசணும், நம்மளுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கணும். அது வந்து ப்ரொடக்டிவாக அட்லீஸ்ட் அடுத்தவங்களுக்கு இருக்கணும்னு நினச்சி நம்ம இதை பற்றி பேசுகிறோம். தப்பாக இருந்துச்சுன்னா என்னால் எதுவும் பண்ண முடியாது, மன்னிச்சுக்கோங்க. Thank you, take care.